ஹாய் ஹலோ எல்லாருக்கும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போது நம்ம எங்கே போக போகிறோன்றதை நீங்களே பாருங்கள். ஏற்கனவே போன டைமே டிமார்ட் போயிட்டு வந்துட்டு செம்ம ஓவர் செலவு. இனிமேட்டு டிமார்ட் பக்கமே போகக்கூடாதுன்னு நினச்சோம். ஆனால் அங்கே வாங்கிட்டு வந்த ஒரே ஒரு பொருள் வந்து என்னோடய வீட்டுக்காரருக்கு பிடிச்சி போச்சு. குழம்புலாம் அதனால் டேஸ்ட்டாக இருக்குன்னாங்க. அதனால் சரி வருவோம் அப்படின்னு சொல்லி தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கேன். இல்லைன்னா நான் வந்திருக்கவே மாட்டேன். ஆனால் இந்த முறையும் நினச்சி வந்தது ஒன்று, நடந்தது ஒன்று தான். வாங்க பார்க்கலாம் என்னென்ன பொருள்லாம் வாங்கினோம். ட்ராலியை பார்த்தா எவ்வளோ கம்மியாக தானே இருந்த மாதிரி இருக்குது. ஆனால் அதில் நான் வாங்கியிருக்கிற பொருள் கொஞ்சம் தான். வீட்டுக்கு தேவையான மளிகை பொருள் கொஞ்சம் தான் வாங்கியிருக்கேன். ஒரு பாதி பொருள் தான் வாங்கியிருக்கிறேன். மீதி பொருள் வந்து கொஞ்சம் மளிகை கடையில் நம்ம ஹோல்சேல் கடையை வாங்குவோம் இல்லையா, எப்போ வாங்குகிற நார்மல் மளிகை கடையிலையும் வாங்கியிருக்கிறேன். அது அந்த பில்லை அங்கே கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். சிங்கப்பெருமாள் கோவிலில் இருக்கிற ஒரு மளிகை கடையில் அதை அங்கே கொடுத்துட்டு தான் இதையும் இங்கே வாங்கிட்டு போயிடலாம், பக்கத்தில் தானே, அதனால் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி வந்தோம். வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நம்ம அளவு வந்து அங்கன்னா ஒரு கிலோனா ஒரு கிலோ வாங்குவோம், அரை கிலோனா அரை கிலோ வாங்குவோம். இங்கே வந்து நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா எடுத்து போட கை வந்துடுது. சரி வாங்க பார்க்கலாம் என்னென்ன வாங்கியிருக்கோன்றத. வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்கிக்கின்னு பில்லை போட்டுட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா சரி உடனே எடுத்துடணும் வீடியோ அப்படின்றதுனால தான் நான் வெளியில் எடுத்து வச்சுருக்கேன். இல்லைன்னா நான் உடனே எடுத்தே வைக்க மாட்டேன். இதில் அதில் வாங்கியிருக்கிற பொருள் பார்த்தீங்கன்னா பாதி பொருள் தான். அந்த இந்த மூட்டை வந்து மளிகை கடையில் வாங்கினது, இது சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினது, அந்த டிமார்ட்டில் வாங்கின பொருள். பருப்பு அங்கே வாங்க மா நார்மலாக நம்ம வாங்குவோம் இல்லையா கடைங்களில், அந்த த உளுந்தம்பருப்புக்கும் இந்த உளுந்தம்பருப்புக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருந்தது, நல்லா இருந்தது. அதே மாதிரி துவரம் பருப்பு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது சாம்பார். அப்புறமாயிட்டு பிரியாணி அரிசி, அது வந்து நான் இப்போ கையில் வச்சுருந்தேன் இல்லையா, அது வந்து பிரியாணி அரிசி ஒரு கிலோ வாங்க வேண்டிய இடத்துல ரெண்டரை கிலோ வாங்கியிருக்கிறாங்க. இந்த எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சா, இப்போ இது எக்ஸ்ட்ரா செலவு மாதிரி ஆயிடுச்சா. ஒரு கிலோ சரி சீரக சம்பா வாங்கலாம் அப்படின்னு பிளானு, அது ஒன்றரை கிலோவாயிடுச்சு. இப்படி தான் அந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வாங்குற மாதிரி வந்து டிமார்ட் ஆயிடுச்சு. அதனால் வந்துட்டு நம்மளை மாதிரி ஃபேமிலிக்கு வந்து டிமார்ட்டுன்றது சூப்பர் மார்க்கெட்டுன்றது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். நம்மளுக்கு மளிகை கடை, ஒரு சில கடை, பெட்டி கடை தான் நம்மளுக்கு வந்து எப்போவுமே சேஃபு. நான் வாங்கின பருப்புங்கள் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம துவரம் பருப்பு, உளுந்தம் பருப்பு, சிறு பருப்பு, சாம்பார் வைப்போம் இல்லையா அந்த பருப்பு, அவ்வளோதான். மற்றபடி அரிசியில் சீரக சம்பா, பாசுமதி, கொஞ்சோண்டு என்ன பண்ணேன் பச்சரிசி கொஞ்சம் வாங்கினேன். சரி பொங்கல் செய்யலாம் அப்படின்ட்டு. அதை தான் எங்கே எங்கே வச்சேன்னு தெரியலையே, காணுமேன்னு தேடிட்டு இருக்கேன். அது ஒரு வேளை காரில் இருந்தாலும் இருக்கலாம், எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தோமா அதனால் வாங்கினேன். இது எப்பவுமே ஒரு லிட்ரு வாங்குவேன் பார்த்தீங்களா, ரெண்டு லிட்ரு ஆகி போச்சு. ரெண்டு லிட்ரு தான் அங்கே இருந்தது, ஒரு லிட்ரு இல்லை.
வாஷிங் மிஷினில் ஊற்றுற அந்த லிக்விடு. நெய் இதை விட பெருசாகவே வாங்குவேன். சரி வாங்கிக்கலாம், சின்னதே போதும் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி பட்ஜெட்டை கம்மி பண்ணணும்னு நினச்சி நினச்சி வாங்கிட்டு லாஸ்ட்டில் வா பட்ஜெட் எகிறி போச்சு. இது எதுக்கு வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சீஸ் பால் செய்ய போக போகிறோம். ப்ரெட்டு வாங்கியிருக்கோம். அதை நான் செய்யலை, பாப்பா செய்ய போகிறாங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கின பொருள் அதில் இருக்கிறது அவ்வளோதான். அந்த பொருள் வாங்குறதுக்குள்ளவே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தாண்டி போச்சு பில்லு. இது வந்து மல்லிகை கடையில் வாங்கினது. மல்லிகை கடையில் வாங்கினது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா போல் வந்ததுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஆயிரத்தி அறநூற்றி சில்லற வந்திருக்குதுன்ற மாதிரி சொன்னாங்க. இதில் சர்ஃபேசல் பவுட்ருலாம் இதில் எழுதியிருந்தேன். நம்ம அங்கே போய் அவர் நிறையா தேடிட்டு இருக்க முடியாது, போயிட்டு சீக்கிரமாக வரணுன்றதுனால நான் அதில் கம்மியாக எழுதியிருந்தேன். மற்றபடி உடம்பு சோப்பு அந்த மாதிரி இதெல்லாம் இதில் வாங்கியிருந்தேன். இருந்தாலும் நம்மளுக்கு வந்து இது தேவையில்லாதது மாதிரி எனக்கு இந்த தடவை தோணிடுச்சு. போன டைம் வந்து சரி ரொம்ப நாள் வரும், அதிக நாள் வரும், பாப்பாவுக்கு வந்து ஸ்நாக்ஸ்லாம் வந்து அதிகமாக செஞ்சு கொடுக்கணும், பயிர் ஐட்டங்கள் நிறையா வாங்கியிருந்தேன், உங்களுக்கே தெரியும் நான் காட்டியிருந்தேன். அதனால தான் நான் வந்து போகணுன்னு போனேன். இந்த டைம் இதோட அவ்வளோதான், இதோட லாஸ்ட்டுன்னு முடிவு பண்ணிட்டேன். உப்புலாம் வந்து தூத்துக்குடிலேருந்து எப்போவுமே நான் வந்து உப்பு எடுத்துகிட்டு வருவேன் ஃப்ரெண்ட்ஸ். இருபத்தஞ்சி கிலோ பையில் அள்ளிட்டு வந்தேன்னா எனக்கு ஒன் இயர் கரெக்டாக வரும். சால்ட்டு மட்டும் திடீர்னு ஏதோ ஒன்று காலி ஆயிடுச்சுன்னா மட்டும் சால்ட் வாங்குவேன். கல் உப்பு நான் ஊர்லேருந்து தூத்துக்குடி உப்பு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த டைம் வந்து உப்பு ரேட் அங்கே அதிகமாக இருக்குது தூத்துக்குடியில் வந்து. அதனால் என்னை அங்கே அழுக்காக இருக்குன்னு எடுக்க விட எடுக்க விடலை. பாக்கெட் போட்ட பிறகு தான் எடுக்கணுன்ட்டாங்க. காசு கொடுத்து வாங்குறதா இருந்தாலும் அது மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ அத்திப்பழம் வாங்கியிருக்கேன். ஏன்னா அத்திப்பழத்தை வந்து காஞ்ச அத்திப்பழம் அது வந்து அதை வந்து ஊற வச்சு சாப்பிட்டா கொஞ்சம் நல்லது அப்படி சொன்னாங்க. அதனால் அது வாங்கியிருக்கேன். இப்போ அதுவே ரேட்டு ஜாஸ்தி தான்ல, முந்நூற்றி சில்லறை என்னமோ சம்திங் வந்துருந்தது கால் கிலோவே. ஷாம்பு மற்றபடி மற்ற நம்ம நார்மல் யூஸ் அந்த மாதிரி ஐட்டங்கள் மட்டுமே வாங்கியிருக்கிறேன். இதுவே அங்கே ரெண்டாயிரத்தி ஐநூறு இங்கே ஆயிரத்தி ஐநூறுனா பார்த்தீங்களா நாலாயிரரூபா ஆகி போச்சு. நான் ம மொத்தமாக மல்லிகை கடையில் வாங்கினேன்னா கொஞ்சம் கம்மியாக தான் வரும். இது பார்த்தீங்கன்னா பட்டை, ஏலக்காய், கிராம்பு இந்த மூணும் வறுத்துட்டு அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா பிரிஞ்சிலேருந்து எல்லாமே போட்டுக்கலாம். இது வந்து எனக்கு வந்து நம்ம சேனலில் வருவாங்க இல்லையா தங்க பிரபண்ணா, அவங்க சொன்ன எனக்கு ஒரு சீக்ரெட் மசாலா இது வந்து அப்படி கூட சொல்லலாம். அது வேண்டாம் தான் இப்போ வீட்டில் வச்சு செஞ்சு கொடுக்குறேன். பாப்பா சாப்பிட்றாங்க. அதேமாரி டிமார்ட்டில் அங்கே வந்து கிராம்பும் ஏலக்காய் இருந்தது, பட்டை இல்லை. பட்டை அதுக்கப்புறமா மளிகை கடையில் வந்து நான் வாங்கினேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வாங்கினது. ஒரு மாதத்துக்கு நான் இவ்வளோ தான் யூஸ் பண்ணுறேன். வீட்டில் வேறு யாரெல்லாம் என்னென்ன எவ்வளோ யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். சரி, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.